ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வக்பு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதை மறுக்க பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து நம்மளோட எதிர்ப்பு வந்து தெரிவிக்கணும்னு சொல்லி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கியூஆர் கோடை உங்களோட மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா டேரெக்டாக உங்களோட க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா க்ரோம் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நம்மளது நியூவாக க்ரோம் ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சர்ச் டைப் ஆர் யூஆர்எல் பக்கத்தில் மைக் சிம்பிள் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கேமரா சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேட்கும். கண்டினியூ கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ண அந்த கியூஆரை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் ஒரு யூஆர்எல் காட்டும். இப்படி இந்த மாதிரி யூஆர்எல் காட்டும். அந்த யூஆர்எல் மேலே நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா டேரெக்டாக இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இன்னும் எவ்வளோ நேரத்தில் வந்து நம்ம நம்மளோட எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணலாம்னு சொல்லி போட்டிருக்கோம். நாளைக்கு தான் நம்ம கடைசி நாள். இந்த மாதிரி நம்மளுக்கு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழ் வேணாலும் தமிழ், இல்லை இங்கிலீஷு, அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜும் இருக்குது. இதை படித்து பார்த்துட்டு உங்களோட பேர் மட்டும் போட்டுருங்க. உங்களோட பேர் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கீழே அதை படித்து பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல ரெட் கலரில் மின்னஞ்சல் அனுப்புகன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களோட மெயில் ஓப்பன் ஆகும். சரிங்களா? மெயில் ஓப்பன் ஆகணும்னு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபார்மேட் ஓப்பன் ஆகும். இந்த ஃபார்மேட்டில் அவங்களுக்கு டேரெக்டாக போகும். சரிங்களா? டேரெக்டாக நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். இங்கே மேலே சென்ட் இமெயில் பார்த்தீங்கன்னா சென்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட எதிர்ப்பு பதிவாயிரும். சரிங்களா? இதை நீங்கள் எப்படி செக் பண்ணணும்னா நீங்கள் அனுப்புனது போயிடுச்சா இல்லையா அப்படின்னு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஜிமெயில் ஓப்பன் பண்ணுங்கள். ஜிமெயில் ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சென்ட் ஐட்டம்ஸ் இருக்கும். சென்ட் ஐட்டத்தில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்புனது போயிருக்கா இல்லையான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். எந்த செகண்டில் போயிருக்கு. ஒரு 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 சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்புனது போச்சா இல்லையான்னு தெ டவுட்டாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கலாம். எந்த டைமிங்கில் போச்சோ அந்த டீட்டெயில்ஸ் முதற்கொண்டு நம்மளுக்கு காட்டும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்படி தான் நம்மளோட எதிர்ப்பு தெரிவிக்கணும். இதை கண்டிப்பாக எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். படிக்காதவங்க கூட இதை ஈஸியாக பண்ணலாம். கண்டிப்பாக எல்லா பெரியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.